வர வர வாய்க்கா வரப்பு போடுறது கூட ஆள் வர மாட்டேங்காங்க. சம்பளமும் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு டக்கருக்கே உழவு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வாய்க்கா வரப்பு போடணுன்னா நாலஞ்சு பேரை கூப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி இப்போ டக்கர்ட்டே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க உழவும். வாய்க்கா ஃபஸ்ட்டு உழவு பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ வாய்க்கா வரப்பும் டக்கர் மூலியமே பண்ணுறாங்க. இந்த மாதிரி உழவு அடிக்கிறதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. வாய்க்கா வரப்பு யார் போட்டுட்ருக்கா? வாய்க்கா வரப்புக்கு கூலி கொடுக்குறது அதிகமாக, இல்லை இந்த மாதிரி டக்கருக்கு கூப்பிட்டு வந்து வாய்க்கா வரப்பு போடுறது அதிகமாக? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் சொந்தக்காரங்க டக்கர் பக்கத்து கிணறு, அதனால் அவர் ஃப்ரீயாகவே பண்ணி போட்டு விட்டார். இந்த மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் சொந்தக்காரங்க இருக்காங்கன்னா ஃப்ரீயாக பண்ணுவாங்களா? டீசல் ஒதுக்கி அடித்தா போதும், பண்ணி கொடுப்பாங்க. அவங்க வேலையில் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்கள் உறவுகள் யாரும் பக்கத்து தோட்டத்தில் இருக்கவங்க இப்படி பண்ணி கொடுக்காங்களா? தெரிஞ்ச பண்ணி கொடுத்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இதில் நம்ம குறுக்க குறுக்க பாத்தி போட்டோம்னா முடிஞ்சிச்சு. இந்த தோட்டம் இப்போ தான் வெங்காயம் நட்டியிருக்காங்க. இங்கேருந்து இது ஃபுல்லாமே வெங்காயம்தான். அதுவும் சொந்தக்காரங்க தான் நட்டியிருக்காங்க. அதுக்காண்டி வெங்காயம்லாம் தரமாட்டாங்க நமக்கு. மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காற்று இளங்காத்து. மழையே மழையே வா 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 மண்ணை குளிர செய்வாயா அப்படின்னு சின்ன வயசில் பாடியிருக்கோம், மறந்து போச்சு. இந்த மாதிரி வில்லேஜ் பிடிச்சவங்க ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இது எலுமிச்சந்தோட்டம், அது அங்கிட்டு மக்காச்சோளம் தோட்டம் போட்டிருக்காங்க. முருங்கை மரம் நல்லா பெருசாக வளர்ந்து நிற்கி. எங்கே பார்த்தாலும் அங்கங்கே வேப்ப மரம் நட்டி வச்சுருக்காங்க. கிணத்து கிணத்துக்கு எல்லார் தோட்டத்துலேயும் கிராமத்தில் வந்து ஒரு அஞ்சு வேப்ப மரம் ஆறு மரம்னு நிற்கும். ஆனால் டவுனில் ஒரு மரம் கூட நிற்கிது பெரும்பாடு. அப்படி ரோட்டில் மெயின் ரோட்டில் வச்சாலும் அது கவர்மெண்ட்டே பிடுங்கிடுது. பாதை போடுதேன் ரோடு போடுதேன்னு சொல்லி முப்பது வருஷம் மரம் இருபது வருஷம் மரத்தெல்லாம் பிடுங்கிருதாங்க. அந்த கண்ணை நட்டி மேலே வரம்னா கட்டி என்ன பாடு பட்டிருக்கும் பாவம். இது கொய்யா தோட்டம் போட்டிருக்காங்க பக்கத்து தோட்டத்தில். ஆனால் அந்த கொய்யா தோட்டத்தில் என்னென்னு தெரியல, தண்ணி வசதி இல்லையா இல்லை தண்ணி வச்சாம விட்ருக்காங்க. காயெல்லாம் இதாக தான் இருக்குது, வாடி போய் கிடக்கு. வாங்க ஏதாவது பார்ப்போம், நமக்கு ஏதாவது ஒரு பழம் கிடைக்கான்னு பார்ப்போம்.
இந்த ஒரு பழம் கிடக்கு. ஐயையோ, பாதி பழம் முடிஞ்சிச்சு. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நான் மாடு மேய்ச்சிட்ருக்கேன் பாஸ். சாயங்காலம் மழை வர மாதிரி இருக்குது. காற்று நல்லா ஜிலு ஜில்லுன்னு அடிக்கி மாடு அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்ருக்கு. இன்னும் ஒரு நாலு மாடு உள்ளே நிற்கி, வாழை தோட்டத்துக்குள்ளே நிற்கி. இந்த ஒரு மாடு ஒத்தைக்கும் பில்லு எதிர்பார்த்து இங்கிட்டு வந்துருச்சு. சரி, பால் மாடு கழுதையால் பில்லை மேயட்டும்னு சொல்லி மேய விட்டுட்டு நிற்கேன். காலையில் பக்கத்து தோட்டக்காரத்து வந்தால் தான் தெரியும். இவர் நல்ல மனுஷன்தான், வைய மாட்டார். அந்த நம்பிக்கையெல்லாம் இங்கிட்டு மேய்ச்சிட்ருக்கேன். ஒவ்வொரு தோட்டத்துக்காரங்க வாய்க்காலுக்குள்ளே போனாலே சண்டைக்கு வந்துடுவாங்க, வையார் திட்டுவாங்க. மாடு மேய்க்கிறவங்க எல்லாத்தையும் தாங்கித்தான் ஆகணும். உனக்கு என்னப்பா, நீ மேய்ஞ்சிட்டு ஓடிடுவ, சிக்குனா என்னையத்தான் கொல்லுவாங்க. இது பக்கத்து கிணத்துக்காரங்க தோட்டம். காலையில் தான் தெரியும். கிராமத்தில் தான் கொக்கு, பறவைகள், கன்றுக்குட்டி, மாடு அப்படியே பாசமாக கொஞ்சிட்டு இருக்கும். ஆள் இல்லாட்டி அது பாட்டுக்க. வேறு மைனா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பறவைகள்லாம் சவுண்டு விடும். மயில் சவுண்டு விடும். எல்லாம் இனிமையாக இருக்கும். என்ன ஏதாவது நம்ம நெல் கில்லு போடும்போது உள்ளே வந்து நின்னா தான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் செய்யாது. கொக்கு பற பற, கோழி பற பற அப்படின்னு சின்ன வயசில் விளாடுவோம். இன்னொருத்தன் சட்டை பரபரமா, முட்டை பரபரமா, இன்னொருத்தன் டிஃப்ரெண்ட்டாக காற்று பரபர அப்படிமா. பயங்கரமாக விளாடுவோம் சின்ன வயசில். அது தாயக்கட்டை, வேறு தண்ணிக்குள்ளே தொட்டு பிடிச்சி விளாடுவோம். இப்படி பல விளையாட்டுகள். ஆனால் டவுனில் எல்லாமே காசு கட்டி தான் விளாடுற மாதிரி இருக்குது. வில்லேஜ் லைஃப் பிடிச்சவங்க ஒரு லைக் தட்டி விடுங்க. வில்லேஜ் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாட்ச் பண்ண அன்றைக்கி நன்றி பாஸ். அடுத்தடுத்து நொங்கு வெட்டுறது, பதினியை இறக்குறது, அடுத்து கருப்பட்டி காய்ச்சுறது. இப்போ லாஸ்ட்டாக கருப்பட்டி காய்ச்சிட்டு இருக்காங்க. இதோட ஃபுல் ஃபுல் வீடியோவும் கருப்பட்டி காய்ச்சுவது எப்படி அப்படின்னு ஃபுல் வீடியோ போடுவேன். ஒரு டூ டேஸில் போட்டுருவேன். மறக்காமல் அதை பாருங்கள். வாட்ச் பண்ண அன்றைக்கி நன்றி பாஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. T N village A K.